உலகின் முதல் அறுவை சிகிச்சை நிபுணர் யார்? சுமார் 2600 வருடங்களுக்கு முன்பு 300 ரண சிகிச்சை முறைகள், 120 வகையான சிகிச்சை உபகரணங்கள், 8 வகையான சர்ஜரி முறைகள் எல்லாம் செவிவழி செய்திகளாக இல்லாமல் விலாவரியாக ஆவணப்படுத்தப்பட்ட தகவல்கள். கங்கை கரையில் கிளினிக் அமைத்து அமைதியாக பிராக்டிஸ் செய்து கொண்டு எல்லாவற்றையும் எழுதி வைத்த புண்ணியவான் பெயர் சுஸ்ருதர். இவர் ஒரு சகலகலா ஸ்பெஷலிஸ்ட். கண்புரை, செயற்கை கை கால் பொருத்துவது, கிட்னி கல் சிகிச்சை, சேதமடைந்த மூக்கை மறுபடி கட்டமைத்தல், சிசேரியன், எலும்பு முறிவு, பிளாஸ்டிக் சர்ஜரி எதையும் மிச்சம் வைக்கவில்லை. இவர் எழுதிய புத்தகத்தின் பெயர் சுஸ்ருத சம்ஹிதா. 184 சாப்டர்ஸ், 1120 வகை நோய்கள் பற்றிய குறிப்புகள், 700 மருத்துவ செடிகள் பற்றிய குறிப்புகள், 64 வகையான ஆராய்ச்சி முறைகள், தாதுக்களை பயன்படுத்தும் முறைகள், மிருகங்களின் மூலம் பெறும் மருந்துகளை வைத்து 57 வகையான ஆராய்ச்சி முறைகள், 18 சாப்டர்ஸ் கண் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு மட்டும் தனி குறிப்புகள், 76 வகையான கண் நோய்கள், அவற்றுக்கு ரண சிகிச்சை. ஆயுர்வேத மருத்துவ முறைக்கு இன்னமும் இந்த புக்கை தான் புரட்டுகிறார்கள்.